மிதுன ராசி அன்பர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு நல்ல யோகமாகவே அமையும். பத்தாம் இடத்தில் சனி அப்படின்றது பயப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. ஏன்னா சனி பகவான் வந்து பத்தாம் இடத்தில் தொழில் ஸ்தானத்தில் வரும்போது நமக்கு புதிய தொழில்களை கற்பதிலும், அப்புறம் உங்களுக்கு குரு பயிற்சிக்கு அப்புறம் ஜென்மகுரு ஜென்மகுரு உங்களுக்கு இன்னும் புதிய தொழில்களில் நல்ல ஒரு மேன்மையையும் தரக்கூடிய ஒரு வருட காலமாக இருக்கும். மிதுன ராசிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனி பெயர்ச்சி அப்படின்றது வந்துட்டு ஒரு ஒரு நல்ல ஒரு ஸ்தானத்தையே உங்களுக்கு கொடுக்கும். ஏன்னா பன்னெண்டாம் இடம் ரிஷபத்தை சனி பகவான் பார்க்கிறார், பன்னெண்டாம் இடத்தையும் பார்க்குறாரு. ஸோ உங்களுக்கு தொழில் ஸ்தானத்துலேயும் நல்ல ஒரு உயர்வை கொடுப்பாரு, பன்னெண்டாம் இடத்தையும் பார்க்குறாரு. அடுத்து வந்துட்டு உங்களுக்கு ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம், அதுலேயும் நமக்கு வந்துட்டு ஒரு நல்ல ஒரு இது புத்திரபாக்கியம் கொடுக்கக்கூடிய ஒரு யோகங்களும் இருக்கும். குரு பயிற்சிக்கு அப்புறம் உங்களுக்கு நல்ல ஒரு தெளிவும் பிறக்கும். பின்னர் தனுசு எட்டாம் இடமான தனுசு ராசியையும் பார்க்கிறார். சனி குருவை பார்ப்பது நல்லதுதான். ஏன்னா இப்போ சனி பகவான் குருவுடைய வீட்டிலேயே இருக்கிறதுனால அதிக கெடுதல்கள் செய்ய மாட்டார். அதனால் நல்ல ஒரு சனி பெயர்ச்சியாகவே யோகமாகவும் நல்ல லாபகரமாகவும் இந்த சனி பெயர்ச்சி அமையும். நன்றி.